வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது. எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. பொதுவாக இந்த மாச சம்பளம் வாங்குற ஒவ்வொருத்தன் நிலைமையும் ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி ஒன்னில இருந்து சம்பள தேதி ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். இருபத்தொன்னில இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம். இருபத்தொன்னில இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி ஒன்னில இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் பல நட்சத்திரங்கள் மற்றும் நண்பர்கள், தோழர்கள் அனைவரும் பயணித்திருந்தாலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைத்துறை வாழ்வுக்கும் மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாகவும் மாபெரும் குருவாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வள்ளலாக திகழ்வதற்கு மிக முக்கியமான முன்னோடியாகவும் திகழ்ந்தவர் கலைவாணர் என் எஸ் கே அவர்கள். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரைப்படத்துறையின் மூலம் அனைவரையும் சிரிக்க வைக்க முடியும். சிரிக்க வைப்பது மட்டும் பணியல்ல, சிந்திக்க வைக்க முடியும் என்று திரைத்துறையில் சிரிப்பின் மூலம் நகைச்சுவை நாயகராக, நகைச்சுவை மன்னராக திகழ்ந்தவர் ஐயா கலைவாணர் என் எஸ் கே அவர்கள். தமிழ் திரைப்பட உலகிற்கு நகைச்சுவை வழிகாட்டியாக திகழ்ந்தவர் கலைவாணர் ஐயா என் எஸ் கே அவர்கள். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி அடுத்த நாகர்கோவில் ஒழுங்கினச்சேரியில் சுடலைமுத்து இசக்கி அம்மாள் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் கலைவாணர் ஐயா என் எஸ் கே அவர்கள்.
கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள் ஐந்தாம் வகுப்பு வரை படித்தார். கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் சிறுவயது முதல் சோடா கடைகளிலும் மற்றும் மல்லிகை கடைகளிலும் பணிபுரிந்தார். கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள் கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் பிறந்து வளர்ந்த ஊரான ஒழுங்கனச்சேரியில் நாடக மன்றம் தொடங்கப்பட்டது.
அதன் பலனாய்
அந்த நாடக மன்றத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்று நாடகத்துறையில் சிறந்த மாமேதையாக திகழ்ந்தார். நகைச்சுவை நாயக்கர், நகைச்சுவை மாமன்னர் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள்.
கை
அகில உலக வரலாற்றிலேயே நாடகத்துறையில் நடித்து மாபெரும் பரிசான தங்கப்பதக்கத்தை வென்றவர் கலைவாணர் என்எஸ்கே அவர்கள். நாட்டுப்பற்று தேசப்பற்று காரணமாக நாடகத்துறையில் பயணித்த கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் தேசபக்தி என்ற நாடகத்தில் நடித்து மாபெரும் புகழ் பெற்றார். நாட்டுப்பற்று தேசப்பற்று
இது சதிகாரர்களின்
கொள்கை லட்சியம் கொண்ட கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் பாரதியாரின் கவிதைகளை கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள் நடித்த நாடகத்தில் அரங்கேற்றினார். பாரதியார் கவிதைகளை. நகைச்சுவை நாயக்கர் கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர். கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் நாடகத்துறையிலும் திரைத்துறையிலும் ஏற்ற கதாபாத்திரங்கள் நடிகர், பாடகர், இயக்குனர், ஓவியர், இசைக்கலைஞர் இன்னும் பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர், நகைச்சுவை நாயக்கர், நகைச்சுவை மாமன்னர் கலைவாணர் என்எஸ்கே அவர்கள். நாடகத்துறையிலும் திரைத்துறையிலும் நகைச்சுவை மூலமாக சிரிக்கவும் சிந்திக்க வைத்து மாபெரும் வெற்றி காண முடியும் என்று நிரூபித்தவர். மாபெரும் நாடக கலையினையும் மற்றும் மாபெரும் வெற்றி திரைப்படங்களிலும் நடித்து மாபெரும் வெற்றி கண்டவர் நகைச்சுவை மன்னர், நகைச்சுவை மாமன்னர் கலைவாணர் என்எஸ்கே அவர்கள். தமிழ் திரைப்பட உலகின் நகைச்சுவை மாமன்னர், நகைச்சுவை நாயக்கர் கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் நாடகத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பயணித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நாடகத்துறையில் வெற்றி பெற்று திரைத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் திரைத்துறையில் ஜொலித்தார் நகைச்சுவை மாமன்னர் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள். நகைச்சுவை மாமன்னர், நகைச்சுவை நாயக்கர் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள் தமிழ் திரைப்பட உலகிற்கு பிரபலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சதி லீலாவதி திரைப்படத்தின் மற்றும் மேனகா திரைப்படத்தின் மூலம் பிரபலமானார் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள்.
திரையுலகின் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சதி லீலாவதி திரைப்படத்தில் ஐயா கலைவாணர் என்எஸ்கே அவர்களுடன் இணைந்து நடித்தார். மேனகா சதி லீலாவதி திரைப்படத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ராஜா தேசிங் திரைப்படம் வரை நூற்றி இருபத்தி ஐந்து திரைப்படத்திற்கு மேலாக்க கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள் தமிழ் திரைப்பட உலகில் பயணித்தார். தமிழ் திரைப்பட உலகின் மூலம் தமிழக மக்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் நாள் இறைவனடி சேர்ந்தார் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்கள். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே அகில உலக திரை உலக வரலாற்றிலேயே திரைக்கலைஞர்கள் அனைவராலும் பாராட்டப்பட்ட திரைக்கலைஞர்கள் என்றால் இருவர்தான். கலைவாணர் என்எஸ்கே ஐயா அவர்கள் மற்றும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் திரைப்பட துறையின் மூலம் அனைவரையும் சிந்திக்கவும் சிரிக்கவும் மற்றும் நகைச்சுவை நடிகர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த நகைச்சுவை நாயக்கர், நகைச்சுவை மாமன்னர் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்களின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சிறப்பு பதிவாக்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் வாயிலாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக நகைச்சுவை மாமன்னர் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்களின் நினைவை போற்றும் வகையில் தொடர் பதிவாக மீண்டும் தொடரும். தமிழ் திரைப்பட உலகின் மூலம் அனைவரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்து மாபெரும் பல வெற்றி படங்களில் நடித்து மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நகைச்சுவை மாமன்னர், நகைச்சுவை நாயக்கர் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவை போற்றும் வகையில் அறுபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்களை அனைவரது சார்பிலும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள், கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்களின் ரசிகர்கள், பற்றாளர்கள் அனைவரது சார்பிலும் கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்களை போற்றுவோம், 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 அவரை வணங்குவோம், வணங்குவோம் என்று கூறிக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கலைவாணர் ஐயா என்எஸ்கே அவர்களின் சாதனை சரித்திரம் சகாப்தம் மீண்டும் அடுத்த பதிவில் தொடரும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் விடை பெறுகிறோம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பும். இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. துன்ப வாழ்விலும் இன்பம் காணும். ஏய் ஏய் துன்ப வாழ்விலும் இன்பம் காணும் விந்தை புரிவது சிரிப்பு. இதை துணையாய் கொள்ளும் மக்கள் முகத்தில் துலங்கிடும் தனி செழிப்பு. இதை
உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். உண்மையின் சிரிப்பை ரசிக்கிறேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கிடும் இந்த இதயம் கலங்காது.